Hi guys, welcome to Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு வெஜ் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பலாம் தேவையில்ல, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் இருந்தால் போதும், உப்பு, மஞ்சத்தூள், லைட்டாக கொஞ்சோண்டு ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தால் போதும். நம்ம இந்த டிஷ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஃபிஷ் ஃப்ரை மசாலா, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இது இவ்வளோ தான் இது இன்க்ரீடியன்ஸு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மசாலாவை நல்லா பிசைஞ்சிட்டு இங்கிட்டு ஸ்லைட்டாக வெட்டி வச்சுருக்கோம்ல வாழைக்காவை, அதையும் போட்டு நல்லா மசாலா தடவி கோட் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அது ஊற அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த டிஷ் மேக்ஸிமம் எல்லா மேரேஜ்லேயுமே இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஃபிஷ்ஷு நான்வெஜ் போடாதவங்களாம் இல்லை வெஜ்ஜில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எடுத்து இப்படி மசாலா கோட் பண்ணி வச்சுட்டு நல்லா தவாவை நல்லா சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி அது மேலே இப்படி மீனை எப்படி வைப்போம் பொறுமையாக ஒன்று ஒன்றா அந்த மாதிரி அழகாக அடுக்கி பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். அப்படியே இது ஃப்ரை ஆகும் போதே ஃபிஷ் எப்படி ஃப்ரை ஆகுமோ அந்த மாதிரி ஸ்மெல்லு தான் வந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். ரொம்பலாம் தேவையில்ல மசாலா, சிம்பிளாக இருந்தால் போதும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி இந்த சைடு மாற்றி விட்டுறணும். மாற்றி விட்டிங்கன்னா மறுபடியும் அதுவும் வெந்துடும். பார்த்தீங்களா, பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. அப்படி எனக்கு வீடியோ பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்ம யம்மியாக இருக்கும். பட் காரம் வேணுன்றவங்க காரம் போட்டுக்கோங்க, காரம் வேணான்றவங்க காரம் போட வேணாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டிஷ்ஷுக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் குழந்தைங்க நல்லா சாப்பிடும். நீங்கள் காரம் கம்மியாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடும். எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் காய்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.